Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. பழைய நினைவுகளை கிளறிவிட வானக்காட்சி ஒரு நல்ல ஞாபகார்த்த பொருள். ஒரு சம்பவம் நடந்த காலத்திலும் அதை நினைத்து பார்க்கக்கூடிய காலத்திலும் ஒரே மாதிரியாக இருப்பவை வானமும் நட்சத்திரங்களும் தான். உண்மைதானே? இன்னும் ஒன்று சொல்லுகிறேன் நண்பா. இவ்வளவு துயரங்களுக்கு இடையே நகரும் நாட்களை நினைத்து அச்சம் ஏன்? மலை உச்சியிலிருந்து தள்ளப்படும் பறவை நாளை வானம் ஒட்டி பறக்கும். நீங்கள் எத்தனை முறை விழுந்தாலும் சரி, திரும்பும் திசையெல்லாம் வலித்தாலும் சரி, உன் அச்சம் நீங்க நிமிர்ந்து பார், வானம் உனக்கு எட்டும் தூரம். ஸோ உங்களைப் போலவே குறுஞ்செய்திகளுக்கு என் ஓய்வு நேரத்தில் பதிலளிக்க கற்றுக்கொண்டேன். அதற்கு பெரிதும் சிரமப்படவும் செய்தேன். உரிமையுடன் சண்டையிட இப்போதெல்லாம் நான் முனைவதில்லை. அவ்வளவு முக்கியத்துவமாகவும் நான் உங்களை நினைப்பதில்லை. நீங்கள் என்னை நினைத்தது போலவே நீங்கள் எரியும் சிறிய கல்லுக்கே சஞ்சலப்பட்டு அமைதி இழக்கும் என் குலமெல்லாம் வற்றிவிட்டது இப்போது. எந்த எதிர்பார்ப்பும் இன்றி நேசத்தை விளைவித்து தந்த என் வயலை பயிருடன் உழுது நெருஞ்சி முளைக்கவிட்ட உங்களால் தான் இத்தனையும் எனக்கு சாத்தியமானது. ஸோ நண்பா, அதாவது எந்த ஒரு விஷயத்துமே சரி கடந்து போயிடணும். அப்போதான் அதில் நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும். ஸோ என்றாவது உனக்கு என் கூடவே இருந்துவிட வேண்டும் என்று தோன்றும். அப்போது யோசிக்காமல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்துவிடு. நீ என்னை நோக்கி மிகவும் தாமதமாக வரும்போது நான் இல்லையே என பயப்படாதே. அது அப்படித்தான் நிகழும். நீ என்னிடம் வருவதுதான் முக்கியமே தவிர வரும்போது நான் இருப்பதல்ல. ஸோ உள்ளத்துக்கு பிடித்த ஒரு கவிதை, நம் உள்ளம் ரசித்த ஒரு கவிதை இது. ஸோ உன்னை ஏமாத்தினவங்க கிட்ட மறுபடியும் போகாத. யாரையும் உன்னை அவமதிக்க விடாத. மற்றவங்களை இம்ப்ரெஸ் பண்ண கிறுக்குத்தனமாக நடந்துக்காத. உன்னை சிறப்பாக மாற்றத்துக்கான முயற்சி இருக்கட்டும். உன்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு எப்பவும் பாதுகாப்பு கொடு. எல்லா சமயத்திலையும் உன் கூட இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடு. ரிலேஷன்ஷிப்காக கெஞ்சிட்டு இருக்காத. உன்னை கூப்பிடாத இடத்துக்கு போகாத. கையில் எப்பவும் காசு வச்சுக்கோ. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நல்லா ட்ரெஸ் பண்ணு. உன்னால் எதுவுமே சாதிக்க முடியாதுன்னு முத்திர குத்தியவங்களெல்லாம் தலை குனிகிற அளவுக்கு உன்னோட வெற்றியை பதிவு செய் நண்பா.
லட்சியம் என்னும் விதைப்போடு, முயற்சி என்னும் தண்ணீரை ஊற்று, முடியும் என்ற உரமிடு, வெற்றி என்னும் கனி கிடைக்கும். எது வரணும்னு இருக்கிறதோ அது வரும். எது இருக்கணும்னு நினைக்கிறதோ அது இருக்கும். எது போகணும்னு நினைக்கிறதோ அது போகும். நீ சோம்பேறியாக இருக்கும் வரை உன் வாழ்க்கை மாறப்போவதில்லை. வெற்றிக்கு முதல் படியே உன் மாற்றம்தான். யாரும் உன்னை நம்ப தேவையில்லை. நீ ஜெயிக்க உனது நம்பிக்கையே போதுமானது. தைரியமாக முயற்சி செய். வென்றால் மற்றவர்களை வழிநடத்து, தோற்றால் மற்றவர்களுக்கு வழிகாட்டு. ஏன்னா வெற்றியின் பாதையையும் தோல்வியின் பாடத்தையும் அறிந்தவனே உண்மையான தலைவன். உன் தலையெழுத்தை மாற்ற உன்னை தவிர வேறு யாராலும் முடியாது. எழுந்து முயற்சி செய். வீழ்ந்தாலும் வீழ்த்தினாலும் எழுந்து நிற்க கற்றுக்கொள்ளுங்கள் நண்பா. நீ சோம்பேறியாக இருக்கும் வரை எதுவும் இங்கே மாறப்போறதில்லை. ஸோ இருக்கக்கூடாது அப்படி. ஏதாச்சும் ஒன்று அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எந்த விஷயத்தும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நாம் நம்மளை எப்போவுமே பிஸியாக வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்போ தான் நமக்கு அந்த வெற்றின்ற அந்த கனி நமக்கு கிடைக்கும். ஒரு செயலில் வெற்றி காணும் முன்னே விளம்பரப்படுத்திடாதீங்க. ஏன்னா விளம்பரப்படுத்தி தோற்றவனும் அதிகம், அமைதியில் வென்றவனும் அதிகம். நாளை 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 என்று எத்தனையோ வருடங்கள் கடந்து விட்டது. இழந்தது போதும். இன்றே தொடங்கிவிடு உன் வெற்றி பயணத்தை. மற்றவர்கள் உன்னிடம் எப்போது ஏன் பேச நினைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டால் ஆட்டம் உன் கையில் இருக்கிறது என்று அர்த்தம் நண்பா. திருப்பி அடிப்பதை விட உங்களை அடிக்கவே முடியாது என்ற நிலைக்கு உங்களை உருவாக்குங்கள். பதிலடி கொடுப்பதல்ல, பலமாக இருப்பதே ஞானத்தின் வழி. பிறகு உங்களை எதிர்ப்பவர்கள் தானாகவே விலகி நிற்பார்கள். கடந்து போ, முடிஞ்சா கண்டுக்காம போ, ஆனா உடஞ்சி மட்டும் போகாத. யாருக்காகவும் உன் வலிமையை நீ இழக்காதே. உன் பாதையில் உறுதியாய் நில். உன்னை நீயே தேற்றிக்கொள். ஏதாவது ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் வந்தா உடனே உங்க வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி ஃபீல் பண்றதை ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்க நண்பா. அப்படிலாம் உங்க லைஃப் இருண்டு போகாது. Because you are the light of your life. உன் பாதம் பட்ட இடம் பாதை ஆகும் வரை நீ ஓடணும், ஓடிக்கொண்டே இருக்கணும். உன் முயற்சிகள் யாவும் முத்திரை பதிக்கும் வரை நீ போராடு. வெற்றி ஒன்றே உன் தாகமாகட்டும். அது தணியும் வரை உன் பயணம் தொடரட்டும். உறுதி குலைந்தவனுக்கு பலமாக ஒரு படையே இருந்தும் பயனில்லை. உறுதி கொண்டவனுக்கு கையில் ஒரு உடைவாளே போதுமானது. ஸோ டாக்டருக்கு சளி பிடிக்கும், ஜோசியருக்கும் சனி பிடிக்கும்.
நடப்பது நடந்தே தீரும், யாரும் எதையும் மாற்ற முடியாது. ஸோ நம்முடைய தகுதி நமக்கு தெரிஞ்சால் போதும், வேற யாருக்கும் நிரூபிக்கணும்னு நினச்சி வாழக்கூடாது. So focus on your goals நண்பா. சில நிராகரிப்புகள் நம்மை யார் என்று உணர வைக்கிறது. சில நிராகரிப்புகள் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுத்தருகிறது. அனைத்துமே காரணமில்லாமல் தாமதமாகிறதே என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் அனைத்துமே காரணத்துடன் தாமதமாகிறது என்பதாக படைத்தவன் தீர்மானித்திருக்கிறான். தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ள நண்பா. தவறுகள் நடப்பது உன்னை நீ திருத்திக் கொள்ள. முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்ள. எதிரிகள் கிடைப்பது உன்னை நீ வளர்த்து கொள்ள. நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. தொடர் உழைப்பாளராக இருந்தால் போதுமானது. வெற்றியை எட்டி பிடித்து விடலாம். வெற்றி என்பது யாரோ சிலருக்கு மட்டுமே சொந்தமானதல்ல. அதற்குரிய உழைப்பை கொடுத்தால் யார் வேண்டுமானாலும் அதற்கு உரிமை கொண்டாடலாம். உங்க ஃபுல் பொட்டன்ஷியல் என்னன்னு தெரிஞ்சுக்காமலேயே எதுவும் முயற்சி பண்ணாம சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு செத்து போயிடாதீங்க. படுத்து கிடப்பவனுக்கு பகல் கூட இரவுதான். எழுந்து உழைப்பவனுக்கு திசையெல்லாம் கிழக்குதான். உனக்கு என்ன வேணுமோ அதை கண்டுபிடி, மற்றதெல்லாம் தட்டி விடு. பல முறை தோத்தாலும் பரவாயில்ல, நீ அடைய விரும்புகிற விஷயத்துக்காக தொடர்ந்து ட்ரை பண்ணு. ஒன்ஸ் நீ அதை அடைஞ்சதுக்கு அப்புறம் ரியலைஸ் பண்ணுவ நான் சொன்னது எவ்வளோ உண்மைன்னு. ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாம் வரப்போகுது, பக்கத்துலேயே இருக்குது. ஸோ சீக்கிரம் படித்து முடிச்சிருங்க. Okay, thank you thank you for வாட்சிங்.